astroved நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ ஜூன் மாத பலன் 1/6/2024. ஜூன் மாத பிறப்பு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது? மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க போகுது. ஸோ இந்த ஜூன் மாத பிறப்பான 1/6/2024 பிறக்கும் போதே பஞ்ச அங்கங்கள் பஞ்சபூதங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுது பார்க்கலாமா? சரி, அதாவது 1/6/2024 அன்று சனிக்கிழமை, நவமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம், கரசை கரணம், பிரீத்தி யோகம் கூடிய சித்த யோகம் கூடிய நாளில் இந்த ஜூன் மாதம் பிறக்குதுங்க. மிக சிறப்பான அம்சமாக பிறக்குது. இதில் நவ கிரகங்களுடைய ராசியில எந்த எந்த ராசியில கோச்சாரத்துல பயணிக்கிறாங்க இந்த 1/6/2024 இந்த மாத பிறப்பு அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல லக்னமா அமையுது. லக்னத்துல சூரியன், சுக்கிரன், புதன், குரு 4 கிரகங்கள். இதுல குரு பகவான் திக்பலமாகவும், சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகவும், புதன் பகவான் நட்பு பலமாகவும் அமர்ந்திருக்காங்க. இதற்கு 5ஆம் இடமான கன்னியில கேது பகவானும், அதே போல 10ஆம் இடமான கும்பத்துல சனி பகவானும், 11ஆம் இடமான மீனத்துல ராகு பகவானும் சந்திர பகவானும் பயணிக்கிறாங்க. 12ஆம் இடமான மேஷத்துல செவ்வாய் பகவான் பயணிக்கிறாருங்க. இந்த பஞ்ச அங்கமும் பிளஸ் நவ கிரகங்களுடைய அமைப்பு, இதை என்ன சொல்லுவாங்கன்னா ஒரே கோர்வையில போத்த முத்துக்கள் போல, அதாவது மாளவிக்க யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல 4 கட்டத்துல வரிசையா எல்லா கிரகமும் அடைஞ்சிருக்கு அப்படின்னா மாளவிக்க யோகம்னுவாங்க. இந்த ஜூன் மாத பிறப்பப்பவே இந்த கிரக சேர்க்கையில இருக்கிறதுனால மிக யோகம் மிகுந்த மாதமா இது அமைச்சு தரப்போகுது. நல்ல ஒரு பொருளாதார உயர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த நஷ்டங்களா இருக்கட்டும், கஷ்டங்களா இருக்கட்டும், தடைகளா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும் நீங்க போகுது. ஏன்னா மாத பிறப்பு அப்படின்னு எடுக்கும் போதே சூரியனோட குரு இணைஞ்சிட்டாரு, தனக்காரர்களான குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிட்டாங்க. 2ஆம் அதிபதியான புதன் ராசியிலே லக்னத்திலே உட்கார்ந்துருக்காங்க. ஸோ தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சம்பந்தமான பிக்கல் பிடுங்கல்கள் இதெல்லாம் குறைச்சி தரப்போகுது. உடனே நீங்கள் சொல்கிறது கேட்குது, ஜூன் மாதம்னா ஸ்கூல் திறந்துடும், ஃபீஸஸ்லாம் வந்துடும் அப்படின்ட்டு. அப்போது 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த ஜூன் மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? யாரெல்லாம் நிம்மதியாக பெருமூச்சு விட போகிறாங்க, யாரெல்லாம் வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு இந்த மாதத்தை பயணிக்கணும், யாரெல்லாம் இந்த மாதம் நிறைய பயணங்கள் செல்ல போகிறாங்க, லக்கு யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வாங்க 12 ராசிக்கான காரக பலன்களை பார்க்க போகலாம். இந்த நியூமராலஜி எண் கணிதம் அப்படின்னு பேசும்போது 6வது எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிர பகவான். அதாவது சிறு பணத்துக்கான காரகன், கலத்தர காரகன், உறவுகளில் வந்து அத்தை, மூத்த மகளை சொல்லக்கூடியது, வழிபடக்கூடிய தெய்வங்கள்ல மகாலட்சுமியும் தனித்து இருக்கக்கூடிய தெய்வத்தை சுட்டி காட்டக்கூடியது இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம். சுக்கிரனுடைய தசா ஆண்டு 20 வருடங்கள். இந்த நவகிரகத்துல இவ்வளோ அம்சங்கள் கொண்ட சுக்கிர பகவானுடைய எண்ணுல இந்த ஜூன் மாதம் பிறக்குது. ஸோ இந்த ஜூன் மாதம் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் நிறைந்த செல்வங்களும் வெற்றியும் அமைய வாழ்த்துக்கள். வாங்க 12 ராசிக்காரர்களை பார்க்க போகலாம். மீன ராசி நேயர்களே, 1/6/2024 ஜூன் மாதம் மீன ராசி எப்படி இருக்கு? மகிழ்ச்சியா இருக்குங்க. ராசியிலே ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. மீன ராசியோட வடிவம் இரட்டை மீன்கள் சுட்டி காட்டக்கூடிய மீன ராசிக்கு ராசியிலே ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஒரு டென்ஷன், இனம் புரியாத ஒரு பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய சூழலா இருக்க போது, பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படுத்தி தரப்போது, புதிய நண்பர்கள் மூலியமா தொந்தரவுகளை சந்திக்க போறீங்க. ஸோ அடுத்து சொத்து சார்ந்த விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மொத்தத்துல மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கவனத்தோட இருக்க வேண்டிய மாதமா இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. மேலும் இந்த மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது வாங்க விரிவா பார்க்கலாம். ஸோ 1/6/2024 ஜூன் மாதம் மீன ராசி, ராசியிலே ராகு பகவான் உட்கார்ந்துருக்காருங்க. தேவையில்லாத செயல்கள் வந்து உங்களை தேடி வரப்போகுது. நீங்க அதை செய்யவே மாட்டீங்கனாலும் உங்களோட பேரு உங்களை வந்து அதுக்கேற்ற மாதிரி வடிவமைச்சு உங்களை பத்தி காசிப்ஸ் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும். அடுத்த ரீதியா வந்து பாத்தீங்கன்னா வருமானம் ஜாதகரை பொறுத்த வரைக்கும் கேரக்டரைஸ்லயும் சரி கையெழுத்துறதுலயும் சரி எச்சரிக்கையும் கவனம் கவனம் கவனம். இரண்டாம் இடமான செவ்வாய் பகவான் ஆட்சியா உட்கார்ந்துருக்குது. வருமானத்துல தடைகள் எதுவும் இல்லை. உதவி செய்யறேன்னு இருக்கிற வருமானத்தை எடுத்து கொடுக்காம இருந்தா இன்னும் நன்மை. தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும். அந்த தகவலை மனசுல பதிய வச்சுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுப்பது. அதுலயும் நீங்க செய்யக்கூடிய தான தர்மம் உங்களுக்கு உபத்திரத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கையில இருக்கிறனால கவனம் தேவை. அதை விட ஒரு சின்ன அமௌண்ட்டா நீங்க கொடுத்துறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். வாக்கு ஸ்தானத்துல நெருப்பு கிரகம் உட்கார்ந்துருக்கு. பேச்சில நிதானம், பேச்சில நிதானம் எல்லாரும் சொல்றாங்க, சொல்லுல நிதானம். ஒரு விஷயத்த நீங்க பேசுறீங்கன்னா அதோட அர்த்தத்தை புரிஞ்சுட்டு பேசுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ரீதியா வந்து முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. இளைய சகோதரம், அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது இளைய சகோதரனுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து பேச்சுவார்த்தைகள் வந்து கூடவே இருந்து கான்சன்ட்ரேஷனோட இருக்கிறது சிறப்பா இருக்கும். அதுக்குரிய ஆள்களை சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். இல்லையா ஒரு சில சொத்துக்கள் அபகரிப்பு, இல்லைன்னா கவர்மெண்ட் வந்து ரோடு போட போறேன்னு சொல்லி குறைக்கிறது, இந்த சார்ந்த விஷயங்களை வந்து இப்ப மீன ராசிக்கு அதிகமாக இருக்கிறனால கவனம் தேவை. பிள்ளைகள் வழியில 5ஆம் அதிபதியே ராகுவோட இணைஞ்சிருக்கிறதுனால பிள்ளைகளுடைய கவனம் அவங்களோட செயலில் அவங்களோட விஷயத்துல இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கிறது இன்னும் கொஞ்சம் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலம் நிறைஞ்சு இருக்க போது உத்தியோகத்துல இடமாற்றத்தையும் ஏற்படுத்தி தரப்போகுது. வாழ்க்கை துணை வழியில வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பேச்சில் அதே போல செயல்ல கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அடுத்த நிலையா தொழில் ஸ்தானம் அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தொழிலில் வந்து நிதானத்துல செயல்படுவது, இன்னும் நான் இன்வெஸ்ட் பண்றேன், இது இன்னும் அதிகரிக்க போறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. கோச்சார கிரகம் சப்போர்ட்டிவா இல்லை. ஸோ நிதானிச்சு இந்த ஜூன் மாசத்துல அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை கம்மி பண்ணுங்க. அடுத்து ஆரோக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா எலும்பு, நரம்பு, அதாவது சென்சிட்டிவான நரம்புகள், அது பஞ்ச் ஆகுறது, நரம்பு இழுக்கிறது, சுருட்டிக்கிறது, அது சார்ந்த விஷயங்கள் இருக்கிறனால அதுக்கு உண்டான வர்மாவோ இல்லை அதுக்கு உண்டான மூலிகைகளோ எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்த ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளுடைய கல்வி, பிள்ளைகள் மிக சிறப்பாக படிக்க போகிறாங்க. பிள்ளைகளுடைய செயல்களில் தான் கொஞ்சம் பேரண்ட்ஸ் கவனமாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் 1/6/2024 ஜூன் மாதம் மீன ராசிக்கு மேலும் சப்போர்ட் ஏற்படுத்தி கொடுக்க பிரம்மாவை வழிபாடு பண்ணுறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். வெற்றிக்கான எண் 3, வெற்றிக்கான வண்ணம் டார்க் எல்லோ. ஸோ இந்த மீன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் மிக சிறப்பான யோகமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.